Welcome back to Avudai Sha vlog. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம இருந்து பார்த்துட்ருக்க பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு நுழைவாயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய அந்த நினைவிடத்துக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பசும்பொன் என்னும் இந்த சிற்று கிராமத்துக்கு தான் இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிராமம் பார்க்கும்போது நல்லா இயற்கையாக அழகாக இருக்குது. இதற்கு 2 வழிகள் இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு வழியாக போயிட்டுருக்கோம். உள்ள ஒரு வழியாக வந்ததும் அங்கே தேவரையா அவர்களுடைய பெரிய அந்த திருமண மண்டபம் மாதிரி பெரிய மண்டபம் ஒன்று இருக்கிறது. அதற்கு ஆப்போசிட்லேயே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த தேவரையா அவர்களுடைய அந்த நினைவிடம் இருக்குது. அது உள்ளே வந்து இது கலையரங்கம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பால் குடம் எடுக்கிறதுக்கு ஒரு மண்டபம், முளைப்பாரி மண்டபம்னு சொல்லிட்டு இரு மண்டபங்கள் இருக்கின்றன. உள்ளே நாங்கள் நுழையிறதுக்கு முன்பு பார்த்திங்கன்னா அங்கே செப்பலை வந்து வெளியில் போட சொல்லிட்டாங்க. என்ட்ரன்ஸில் தேசியம் எனது உயிர் அப்படிங்கிற அந்த வாசகத்தோடு இருக்குது. உள்ளே நுழைஞ்சதும் 2 வீடுகள் இருக்கின்றன. முதல் வீடுகள் இப்போது வசித்து கொண்டிருக்கிறார்கள். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடு தான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டை வந்து அருங்காட்சியகமாக வைத்திருக்கிறார்கள். இந்த வீட்டில் நிறையா எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. அவர்கள் வாழ்க்கை வரலாறை வந்து அப்படியே புகைப்படமாக எடுத்து அழகாக வைத்திருக்கிறார்கள். அந்த ஓட்டு கொட்டாய் மாறாமல் அந்த முத்தத்தோடு அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள். பசும்பொன்னில் ஜமீன்தார் குடும்பத்தில் உக்கிரபாண்டி தேவர் ஐயா அவர்களுக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் அக்டோபர் 30, 1908 ஒரே மகனாக பிறந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். இவர் ஒரு வயது நிரம்பும் முன்பே இவரது தாய் இறந்து விட்டார்கள். இவரது பாட்டியான பார்வதி அம்மாள் அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கல்லுப்பட்டி என்ற கிராமத்தில் கொண்டு போய் அவங்கள வளர்த்தாங்க. அவர்களுக்கு சிறு குழந்தையாக இருக்கும்போது ஆயிஷா பீவி என்ற ஒரு இஸ்லாமிய பெண்மணி அவர்கள் தாய்ப்பால் கொடுத்து முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை வளர்த்தார்கள் என்பது ஒரு அரிய செய்தி. போல் அந்த தாயார் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார்கள்.
காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை கைது செய்ய பிடிவாரண்ட் பிடிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் அந்த அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களை பார்க்க தேவரையா அவர்கள் மாறுவேடமிட்டு வந்தார்கள். பெரிய ஜிப்பா அணிந்தும் பெரிய தாடியை வைத்து சிகப்பு துருக்கி தொப்பியை அணிந்து நள்ளிரவில் வந்து அந்த தாய்ப்பால் ஊட்டிய அந்த தாய்க்கு இறுதி மரியாதை செலுத்தி சென்றார்கள் என்பது வரலாறு. குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்தார்கள். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம்கள் மீது ரொம்ப பேரன்பும் கொண்டிருந்தார்கள். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பிரிந்தபோது தமிழக முஸ்லிம்கள் இங்கேதான் இருக்க வேண்டும் என்று அன்பு கட்டளையும் இட்டார்கள். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார்கள். இக்கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து தொடங்கிய கட்சியாகும். இவர் இக்கட்சியின் சார்பாக 3 முறை இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். 1937 ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார்கள். அந்த போட்டியில் ஆங்கிலேய நீதி கட்சி அரசு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி வேட்பாளராக ராமநாதபுரம் மன்னர் அவர்களை நிறுத்தியது. அதையும் எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்றார் தேவரையா.
பசும்பொன்
முத்துராமலிங்க தேவரையா அவர்களுடைய தோட்டத்திலேயே வந்து அவங்கள அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வாங்க போய் பார்க்கலாம். இங்கே ஃபுல்லாகவே இந்த கிரில் கேட்டு பண்ணி அடைச்சிருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சு அந்த அங்கங்கே அடைச்சிருக்கிறாங்க. 1963 அன்று 30 அதே பிறந்த அன்றே இறந்திருக்கிறார்கள் இந்த தேவர் மகன் அவர்கள். அவங்க வந்து வள்ளலார் முறைப்படி அவங்கள வந்து அடக்கம் செஞ்சாங்க உட்கார்ந்த நிலையிலேயே. அது போலவே அந்த அடக்க ஸ்தலத்துக்கு மேலே அந்த உட்கார்ந்த நிலையில் ஒரு திருவுருவ சிலையும் இருக்கிறது. 30 அக்டோபர் அன்று அவர்கள் இறந்த தினமும் பிறந்த தினமும் வருவதால் பிறந்த தினத்தை கொண்டாடிவிட்டு இறந்த தினத்தை குரு பூஜை தினமாக மக்கள் கொண்டாடுகின்றார்கள். அரசியல் தலைவர்கள், முதல்வர் என்று அனைத்து மக்களும் வந்து இங்கே மரியாதை செலுத்தி மாலை அணிவித்து செல்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களிலிருந்து எல்லாம் வெளியூரிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்து இங்கே குரு பூஜை செய்கிறார்கள். இங்கே அந்த பண்டிகை காலங்களிலே எடுக்க முடியாது. இதை நம்ம யூடியூபர்ஸுகளுக்காக நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் நாங்கள் வந்தது ஒரு வழியாக வந்தோம். இப்போ வந்து நம்ம தெரு வழியாக இப்போ பசும்பொன்னை வந்து கடந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு தெருவும் இருக்கிறது. இங்கே அந்த மக்களும் வசிக்கிறார்கள். இந்த அழகிய பசும்பொன் கிராமத்தை அழகான முறையில் என்னை கூட்டி கொண்டு சென்ற எனது ஆருயிர் நண்பர் கமுதியில் என் விஷன் ஆப்டிகல்ஸ் மௌலானா நசீர் அவர்கள் வந்து என்னை அழைத்து அழகிய முறையில் எல்லாத்தையும் காட்டிட்டு சென்றிருக்கிறாங்க.
நம்ம வந்து முடிஞ்ச இடம் வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே வந்தாச்சு. இது ஒரு நுழைவாயில். ஆக மொத்தம் 2 நுழைவாயில் இருக்கின்றன. ஒரு வழியாக முடிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.